போரை தொடங்குவது மூதாளர்கள், போர்க்களத்தில் மடிபவர்கள் நடுத்தர வயதினர், இளைஞர்கள். உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனது காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு வழங்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து நீங்களும் நானும் கூடி பயணிப்போம். அதற்காக என்னுடைய காணொலிகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கோ. அத்தோடு உங்கள் நண்பர்களுக்கும் எனது காணொலிகளை அறிமுகப்படுத்தி ஆதரவு வழங்குங்கோ. வாங்கோ காணொலிக்குள் செல்வோம். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சனைகள், உலக அளவில் நடந்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சனைகள், ஒன்று இல்லாவிட்டால் ஒன்று, யுத்தம் இல்லாவிட்டால் நோய், நோய் இல்லாவிட்டால் யுத்தம், அது ரெண்டுமே இல்லாவிட்டால் பஞ்சம், இப்படியே பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்குது. ஒன்று இல்லாவிட்டால் ஒன்று. எதுவுமே மனிதர்கள் உருவாக்காவிட்டாலும் இயற்கை அனர்த்தங்கள் கூட ஏற்பட்டு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்குது. அதே நேரத்தில் இப்போ எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு உலகம் அழியுதண்டு நாங்கள் காத்திருந்து நாங்கள் அழியலை. பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராவணன் பூமியே அழியுதண்டு காத்திருந்து நாங்கள் அழியலை. இன்றைக்கும் உலகம் ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் பிரச்சனைகள் பெருகி இருக்கிறது, பல்கி பெருகி இருக்கிறது என்பதனை நாங்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த நடக்கிற யுத்தங்களில் அந்த யுத்தங்களை தீர்மானிக்கிறவர்களாக மூதாளர்கள் இருக்கிறார்கள். அந்த முடிவுகள் எடுக்கிற இடத்துல மூதாளர்கள் தான் இருக்கிறார்கள் தலைவர்களாக தீர்மானிக்கிற இடங்கள்ல. அப்போ அந்த யுத்த களங்களில் போய் மடிகிறவர்களாக இளம் தலைமுறை பிள்ளைகளும், அதே நேரத்தில் இந்த நடுத்தர வயதினரும் அறுபது வயதுக்கும் இருபது வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் என்று வச்சுக்கொள்ளலாம். இவர்கள்தான் இந்த யுத்த களங்களில் அநேகம் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இது பெரிய ஒரு கேள்வி உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன். இப்படி அந்த நடு வயதினர் அந்த அல்லது இளைஞர்களை வந்து நாங்கள் கொன்றுவிட்டு இந்த உலகத்தை என்ன செய்ய போகின்றோம் என்பது உங்களை எல்லோரையும் நான் யோசிக்க சொல்லி இந்த கருத்தை முன்வைக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய நிறைய பேர் கதை கேட்குள்ள அவர்கள் வந்து ஒரு விடா தீவிர முயற்சியில் வந்து தாங்கள் தான் இந்த உலகத்தையே உள்ளங்கையில் தாங்குறவர்கள் மாதிரி தாங்களே இந்த திட்டங்களை தீட்டி தாங்களே இதெல்லாம் வழி நடத்துகிற மாதிரி ஒரு தீவிர ஒரு என்னென்னு சொல்கிறது, இப்போ அசுரன் என்று சொல்கிறதுல தவறு என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் அசுரன் என்று சொல்லி ஏவுகணைகள் கூட வந்து விட்டதான, அசுரன் என்ற பெயரில் வந்து ஆயுதங்களும் வந்து விட்டது, அதனால் அசுரன் என்று சொல்லி சொல்லலாம். இந்த அசுரன் மாதிரி ஒரு அசுரன், இப்போ உதாரணத்துக்கு இவ்வளோ நாள் நாங்கள் கற்றுக்கொண்ட விடயங்கள்லேருந்து ராவணன் அசுரன் என்று சொல்லி சொன்னவேல் தானே. அப்போ இந்த ராவணன் மாதிரி ஒரு விடாமுயற்சி, தீவிர முயற்சியில் வந்து மூ ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள் வந்து மூதாளர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதை நான் என்னுடைய அனுபவத்தினூடாக சொல்லுகின்றேன். அவர்களுக்கு என்ன பிரச்சனை, அவர்களுக்கு என்ன தேவை, அவர்களால் ஏன் ஒரு அமைதியாக இருக்க முடியலை, அவை என்னத்துக்கு பயப்படினம், என்னத்துக்கு முயற்சிக்கணும், யாரை அழித்து யாரை வெற்றி அடைய செய்கிறதுக்கு முயற்சிக்கணும் என்று பல சந்தேகங்கள் இருக்குது. அப்போ இன்னும் ஒரு க கதை ஒன்று நான் அறிஞ்சேன். இப்போ இந்த வசதி அடைஞ்சு இப்போ எங்களை போல் இந்த நாடுகளில் ஆட்களை கண்டுபிடிச்சு வசதி பின்னடைவான குடும்பங்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கிற குடும்பங்கள், அது எந்த நாட்டிலேயா இருந்தாலும் அவைகளை கண்டுபிடிச்சு அவைகளை வந்து அந்த யுத்த களங்களை நோக்கி, அந்த யுத்த களங்களுக்காக அவைகளை நாங்கள் உங்களை வசதியான நாடுகளில் கொண்டு போய் விட்டு உங்களுக்கு அங்கே நல்ல வாழ்வாதாரத்தை கட்டித்தாரோம், உங்களோட குடும்பங்கள் நல்ல முன்னேற்றத்தை காணுவார்கள், அதை நோக்கி பயணிக்கிற மாதிரி அவர்களை கொண்டு போய் அந்த களமுனைகளை நோக்கி நகர்த்துகிற ஒரு மனநிலையிலும் இவர்கள் இருக்கிறார்கள், இந்த மூதாளர்கள் இருக்கிறார்கள் என்றதை என்னால் அறிய முடிந்தது. ஏனென்று சொல்லி சொன்னால் அங்கே அவர்களுடைய குடும்பங்களில் இருக்கிற தங்களுடைய பிள்ளைகளை அந்த போர் முனைகளுக்கு அனுப்பாமல் இப்படி கஷ்டப்பட்டு என்று சொல்லி போய் அவர்களுக்குள்ள சிக்கப்பட்டு நிற்கிறவர்களுக்கு நாங்கள் வேலை தருகிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியாமல் அல்லது அவர்கள் எதுவுமே செய்ய முடியாத ஒரு இக்கட்டான நிலைமையில நிற்கும் போது, ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்கள் இந்த சொந்த நாடுகளை விட்டு வெளியேறக்குள்ள நிறைய காசுகளை கொடுத்து தான் போயிருப்பார்கள். வசதி இல்லாத குடும்பம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் போகிறதுக்கு கொடுத்த காசு பெருந்தொகையாக இருக்கும். இப்போ பெருந்தொகையான காசுகளை கொடுத்து போனவே இந்த வீட்டுக்காரருக்கும் சொல்ல முடியாது, நாங்கள் இந்த நிலைமையில ஏமாந்து போயிருக்கின்றோம் என்று சொல்ல முடியாமல் அவர்கள் எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி என்று சொல்லி இந்த இராணுவத்துக்குள்ள, இந்த யுத்தம் நடக்கிற நாடுகளுக்குள்ள போய் அவர்கள் வேலை பார்ப்பதற்கு விரும்பி செல்லக்கூடிய மாதிரியான சூழ்நிலைகளை அவைக்கு இந்த மூதாளர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இது செய்கிற முழுக்க முழுக்க மூதாளர்கள் தான். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு ஒரு வயதுக்கு மேலே வேலை இல்லை, குடும்பங்களிலும் அவைகளுக்கு மரியாதை இருக்காது. பெண்கள் மூதாளர்களாக இருந்தாலும் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் தங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமக்களோடு அனுசரித்து போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆண்களுக்கு அங்கே அந்த குடும்பத்திலே ஒரு இடம் கிடைக்காது. அதாலே அவர்கள் வந்து இப்படியான வேலைகளைத்தான் வெளியில் பார்த்து எங்கே தரவெடுக்கணும், எங்கே கோல் மூட்டி வைக்கணும், எங்கே போட்டு கொடுக்கணும் என்ற விடயங்களை இரவு பகலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு உங்களை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம். இவர்கள் இப்படியாக தங்களுடைய ஒரு கீழ்த்தனமான மனநிலையால் அவேண்ட குடும்பத்தில் இப்போ ஒரு ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஆட்களுக்கு யுத்தம் வந்துடுதுன்னு சொல்லி சொன்னால் அந்த நாட்டு மக்கள் அனைவரும் அந்த யுத்தத்தில் வயது வந்தவர்கள் பங்கு பெற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ அதுக்கு போக விருப்பம் இல்லாதவர்கள் இப்போ காசுக்கு ஆள வேண்டி இப்படி வசதியாக இல்லையென்று சொல்கிற குடும்பங்களில் இருந்து வெளியேற்றி கொண்டு போன இளைஞர்களை தங்களுக்கு பதிலாக அந்த போர்க்களத்துக்கு அனுப்பிவிட்டு அவர்களுக்கு இவர்கள் சம்பளம் கொடுத்து கொண்டிருப்பார்களாம், அவர்களுக்கு இவர்கள் நல்ல வாழ்க்கையை காட்டி கொண்டிருப்பார்களாம், அவர்களுடைய குடும்பங்களை இவர்கள் விலக்கி வாங்கி வச்சிருப்பார்களாம். இது எந்த வகையில் நியாயம்? இவ்வளோத்தையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் கடவுள் வாரார், கண்ணை திறக்கிறார், ஜேசுநாதர் பிறக்கிறார், மேரி மாதா எங்களுக்கு அருள் பாலிக்கிறார் என்று சொல்லி நிறைய கற்பனை கதைகளை பொய் பொய்யாக சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ இது சம்பந்தமான கதைகளை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இது வந்து யாரையும் குற்றம் சாட்டுவதற்காக இல்லை, விழிப்படைகிறதுக்காக. இப்போ இலங்கையில இருந்து ஒருவர் வெளிநாட்டுக்கு போகிறாருன்னு சொல்லி சொன்னால் குறைந்தது இன்றைக்கு எவ்வளவு காசு செலவழிக்க வேணுமென்றதை யோசிக்கணும். ஆனால் இங்கே வெளியில் இருக்கிறவர்கள் சொல்கிற கதை என்னன்னு சொல்லி சொன்னால் கஷ்டப்பட்ட நாடு, கஷ்டப்பட்ட குடும்பங்கள். கஷ்டப்பட்ட நாட்டிலிருந்து கஷ்டப்பட்ட குடும்பத்தில இருந்து யாருமே காசு வேண்டாமல் வெளிநாட்டுக்கு எடுத்து செல்றது இல்லை. ஆனால் அந்த வெளிநாட்டுக்கு கொண்டு போகைக்குள்ளே வந்து அங்கே அவை என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் தங்களோட பேர் வராமல், இப்போ நான் பவானி என்று சொன்னால் பவானி என்ற பேரை நிலைநிறுத்தாமல் மரணி யார யாராவது செத்து போனவர்கள், காணாமல் போனவர்கள் அல்லது அந்த வெளி உலகம் தெரியாமல் நாலு சுவத்துக்குள்ள வாழக்கூடிய அப்பாவிகளின் பேரை பயன்படுத்தி அவர்களை அடையாளப்படுத்தி இவர்கள் செய்கிறதையும் என்னால் அவதானிக்க முடிஞ்சது. அப்போ இந்த யுத்தங்களும் இந்த முடிவுகளும் இந்த தீர்மானங்களும் எதுக்காக இந்த மனித குலம் செய்கின்றது, இதை வந்து உண்மையிலேயே இயற்கை அனுமதிச்சு கொண்டிருக்குதா, எவ்வளோ தூரத்துக்கு அனுமதிக்கும்? உண்மையிலேயே நாங்கள் கடவுள் என்ற ஒரு சக்தி இல்லாத நாட்டில் மனிதர்கள் நினைத்ததை மனிதர்கள் விரும்புகிறத செய்யக்கூடிய அளவுக்கு தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதா என்ற பல விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் கதைப்போம். இந்த காணொளி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய ஆதங்கங்களை நீங்கள் பதிவிட்டால்தான் மேலும் எனக்கு கதைப்பதற்கு ஊக்கமாக இருக்கும் என்ற விடயத்தையும் கூறிக்கொண்டு உங்களுடைய ஆதரவை எனக்கு வழங்கி மேலும் என்ன உங்களோடு கூட பயணிக்கிறதுக்கு உதவியாக இருப்பீர்கள் என்றதை கூறி நன்றி. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை வணக்கம்.